இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பில் பல உண்மைகள் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அழிவின் விளிம்புக்கே சென்றிருக்கிறது அந்த கருத்து கணிப்பில். அந்த கருத்து கணிப்பின்படி பாரதிய ஜனதா கட்சி 5 தொகுதியில் வெற்றி பெறுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி 5 தொகுதியில் வெற்றி பெறுகிறது. டிடிவி தினகரன் அவர் போட்டியிடுகின்ற தொகுதியிலே வெற்றி பெறுகிறார். ராமேஸ்வரத்தில் ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெறுகிறார். இப்படி ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி அதிமுகவிற்கும் திமுகவுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. கிட்டத்தட்ட அதிமுக வடதமிழகத்தின் 18 தொகுதிகளில் 3ஆம் இடத்திற்கு தள்ளப்படுகிறது. ஆகவேதான் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது தோல்வி பயத்தில், அதுவும் படுதோல்வி பயத்தில் 3வது இடத்திற்கு சென்று விடுவோம் என்ற பயத்தில் தான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது கடுமையான விமர்சனங்களை தொடுத்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பு என்பது அதிமுக போட்ட பிச்சை என்று மிகவும் அடாவடித்தனமாக, அருவருக்கத்தக்க வகையில் அநாகரிகமாக பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக 3வது இடத்திற்கு சென்றுவிடும், அதிமுகவிற்கு இனி எதிர்காலம் இல்லை என்று கருத்து கணிப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஜெயலலிதா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில் வலிமையான கட்சியாக இருந்த அதிமுக திமுக விட அதிக ஓட்டு வங்கி வைத்திருந்த கட்சியாக இருந்த அதிமுக இன்றைக்கு 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் நடவடிக்கை, எடப்பாடி பழனிசாமியின் மோசமான அரசியல் நடவடிக்கை, எடப்பாடி பழனிசாமியின் துரோக நடவடிக்கை, எடப்பாடி பழனிசாமியின் சர்வாதிகார போக்கு, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சிகளை வசைபாடுவது, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த பல தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்தார் என்று இன்னும் ஒரு சில அப்பாவி தொண்டர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இடஒதுக்கீடு அமுலில் இல்லை என்பது அவர்களுக்கு தெரிந்தாலும் கூட நன்றி விசுவாசம் காட்டுவதற்காக இந்த தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சில தொண்டர்கள் ஓட்டு போடுவார்கள் என்று ஏற்கனவே ஒரு கருத்து கணிப்பு தெரிவித்திருந்தது. ஆனால் இன்றைக்கு அதே கருத்து கணிப்பு என்ன தெரிவிக்கிறது என்று சொன்னால், விழுப்புரத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அநாகரிகமாக பேசியது, மோசமாக பேசியது, கீழ்த்தரமாக விமர்சனம் செய்தது, இவை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சமூகத்தின் கோபத்தை ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமியின் மீதும் அதிமுகவின் மீதும் காட்டி வருகிறார்கள். வன்னியர் சமூகம் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோபம் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி திரும்பி இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் வன்னியர் சமூகத்தின் 2% வாக்குகளை மட்டுமே எடப்பாடி பழனிசாமி பெற முடியும் என்று அந்த கருத்து கணிப்பு சொல்லுகிறது. வட தமிழகத்தில் வன்னியர்கள் இல்லை என்றால் அதிமுக அழிந்து போன கட்சிதான். அதிமுகவுக்கு வாழ்வு கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு இனி மிகப்பெரிய வீழ்ச்சி தான் காத்திருக்கிறது. காரணம், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது எடப்பாடி தொகுதியில் வன்னியர்களை எப்படி நடத்தினார் என்பது எடப்பாடி தொகுதியில் இன்றைக்கும் கதை கதையாக சொல்லப்படும் முக்கிய செய்திகள். மீண்டும் அதை எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்திருக்கிறார். ஆகவேதான் அன்புமணி அவர்களை பற்றி தாறுமாறாக தவறாக விமர்சனம் செய்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவில் முதலமைச்சராக இருந்துவிட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி போட்ட பிச்சையில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்துவிட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் செய்ததன் விளைவு இன்றைக்கு ஒட்டுமொத்த வன்னியர் சமூகம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பிவிட்டது. ஆகவே வட தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற முடியாது, அதிமுக வெற்றி பெற முடியாது. அது மட்டுமல்ல, பெரும்பாலான தொகுதிகளில் அதிமுக மூன்றாம் இடத்திற்கே செல்லும் என்றும் கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. அதை போல கோவை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் அண்ணாமலை கிட்டத்தட்ட 80,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார் என்றும் கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த தேர்தல் திமுக அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை தரும் என்றுதான் அந்த கருத்து கணிப்பு கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக பல கருத்து கணிப்பு நிறுவனங்களுக்கு பணத்தை வாரி இறைத்து தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுக தான் வெற்றி பெறும் என்று ஒரு பொய்யான தோற்றத்தை, ஒரு மோசமான பிரச்சாரத்தை பல ஊடகங்களை வைத்து கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இந்த கருத்து கணிப்பின் மூலம் வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கிறது என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.